Welcome to our channel friends. So இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வேலைவாய்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன வேலைவாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக போக்குவரத்து துறையில் தான் வந்து போஸ்டிங் போட போகிறாங்க. அது என்னென்ன போஸ்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிரைவர், கண்டக்டர் அதான் போட போகிறாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோவுக்கு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதான் வந்து நேற்று வந்திருக்க அறிவிப்பு. ஸோ இன்னையிலேருந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். என்ன அப்படின்னா, சாலை போக்குவரத்து நிறுவனம் தரமணி. ஸோ இங்கேருந்து தான் கொடுத்துருக்காங்க. 8 போக்குவரத்து கழகங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை மாநகர போக்குவரத்து கழகம், அடுத்து அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சென்னை, அதுக்கப்புறம் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா விழுப்புரம், கும்பகோணம், சேலம், கோவை, மதுரை, திருநெல்வேலி. ஸோ இங்கே உள்ளதுக்கு தான் வந்து எடுக்க போகிறாங்க. ஸோ என்ன போஸ்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓட்டுநர் உடன் நடத்துனர். சரிங்களா? ஓட்டுநர் உடன் நடத்துனர் இதான் எடுக்க போகிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து 3274. ஸோ இதை வந்து கொடுத்துருக்க காலி பணியிடங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாநகர போக்குவரத்து கழகம் சென்னை, அதுக்கு வந்து ஒரு 364. அதுக்கடுத்து அரசு விரைவு போக்குவரத்து கழகம், அதுக்கு பார்த்தீங்கன்னா 318. அதுக்கப்புறம் மண்டலம் வாரியாக வந்து கொடுத்துருக்காங்க எவ்வளோ வேக்கன்சி அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பாருங்கள், விழுப்புரம் 78, வேலூர் 50, காஞ்சிபுரம் 106, அடுத்து கடலூர் 41, திருவண்ணாமலைக்கு 37. ஸோ டோட்டலாக வந்து 322. அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணம் மண்டலத்துக்கு பார்த்திங்கன்னா 758. அதுக்கடுத்து சேலம் மண்டலத்துக்கு 486. அதுக்கடுத்து கோவைக்கு பார்த்திங்கன்னா 344. அதுக்கடுத்து மதுரை மண்டலத்தில் பார்த்திங்கன்னா 322. அதுக்கடுத்து திருநெல்வேலி பார்த்திங்கன்னா 362. ஓகேங்களா? ஸோ இதான் வந்து அவங்க கொடுத்துருக்க வேக்கன்சி. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன சுழற்சி வந்து அரசு விதிமுறைகளின்படி நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. குறைந்தபட்ச வயது வந்து பார்த்திங்கன்னா 24 வயது பூர்த்தியாகிருக்கணும். எப்போ அப்படின்னா 1/7/2027, சாரி 25 அன்று 24 வயது வந்து பூர்த்தியாகிருக்கணும். ஓகே. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அதிகபட்ச வயது கொடுத்துருக்காங்க. அதாவது யார் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா MBC, BC, DNC, SC, ST இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 45 வயது. அடுத்து பொதுப்பிரிவினருக்கு வந்து பார்த்திங்கன்னா 50 வயது. ஓகேங்களா? சரியா? சரி. அதுக்கடுத்து கல்வி தகுதி பார்த்திங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி மற்றும் தமிழில் பேசவும் படிக்கவும் எழுதவும் தெரிந்திருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து முக்கிய தகுதிகள்னு கொடுத்துருக்காங்க. இதை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. என்ன அப்படின்னா செல்லத்தக்க கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் மற்றும் குறைந்தபட்சம் 18 மாதங்கள். சரிங்களா? குறைந்தபட்சம் எவ்வளவு? 18 மாதங்கள்னா 1.5 வருஷம். ஓகேங்களா? கனரக வாகனம் ஓட்டிய அனுபவம், அடுத்து முதலுதவி சான்று, பொதுப்பணி வில்லை மற்றும் செல்லத்தக்க ஓட்டுநர் உரிமம் 1/1/2025க்கு முன்னர் பெற்றதாக இருக்கணும். சரிங்களா? சரி, பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் உரிமம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, 1/1/2025க்கு முன்னாடி வாங்கினதாக இருக்கணும். ஓகேங்களா? அடுத்து உயரம் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 160 சென்டிமீட்டர், எடை வந்து குறைந்தபட்சம் 50 கிலோகிராம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து உடல் தகுதி, தெளிவான குறைபாடுகளற்ற கண் பார்வை பெற்றிருத்தல் வேண்டும். ஸோ எவ்வித உடல் அங்க குறைபாடுகள் அற்றவராக இருத்தல் கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? சரி, அதுக்கடுத்து என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். சாலை போக்குவரத்து நிறுவனம் மூலம் ஓட்டுநர் பயிற்சியில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு குறைந்தபட்ச வயது 24 மற்றும் 18 மாதங்கள் முன் அனுபவம் ஆகிய நிபந்தனைகள் பொருந்தாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து 590 ரூபாய், இதர பிரிவினருக்கு வந்து பார்த்திங்கன்னா 1180 ரூபா. சரிங்களா? அதாவது 18% GST உள்பட இதான் வந்து கட்டணம் சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ எங்கே அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதான் www.arasubus.tn.gov.in. So இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்னையிலேருந்து வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ இப்போ வரைக்கும் செக் பண்ணி பார்த்தாலும் இன்னும் ஓப்பன் ஆகலைன்னு நினைக்கிறேன். ஓகே, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கொடுத்துருக்காங்க, விண்ணப்பதாரர்கள் முறையை எழுத்து தேர்வு, செய்முறை தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு. சரிங்களா? இது மூலமாக தான் வந்து தேர்ந்தெடுக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க தெளிவாக. அடுத்து விண்ணப்ப கட்டணம் எந்த காரணத்தை முன்னிட்டும் திரும்ப வழங்கப்பட மாட்டாது. ஓகேங்களா? சரி, ஸோ அடுத்து இணையதளம் மூலம் விண்ணப்ப படிவம் பார்த்திங்கன்னா 21/3/2025 மதியம் 1 மணி முதல், இன்றைக்கி மதியானம் 1 மணிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு 21/4, கரெக்டாக ஒரு மாதம் இருக்குது, மதியம் 1 மணி வரை. ஓகே, பூர்த்தி செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சரி, ஸோ எங்கே எக்ஸாம் நடைபெறும், அதாவது எக்ஸாம் டேட்டு. சரிங்களா? எக்ஸாம் டேட்டு, எக்ஸாம் எந்த ப்ளேஸில் வந்து நடக்கும், எல்லா டீட்டெயிலுமே வந்து இந்த வெப்சைட்லேயே வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இந்த வெப்சைட்டை வந்து நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணோடனே அதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் எல்லாமே தனியாக வந்து பிரிண்ட் அவுட் ஒன்று போட்டு வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்போ தான் வந்து உங்களுக்கு ஃப்யூச்சர் ரெஃபரன்ஸுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா friends? So okay friends, thank you. So இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். So thank you. So thank you for வாட்சிங்.